நாம் நம்ம கண்களால் தினமுமே நேரடியாக பார்க்கக்கூடிய தெய்வங்கள் சூரியன், சந்திரன் மட்டும்தான். நம்ம சந்திரனுக்குரிய சித்திரை பௌர்ணமி நாள் வந்து மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமையோட சேர்த்து வருது. சந்திரனுக்கே உரிய திங்கட்கிழமையோட சேர்த்து வரதுனால சித்திரை பௌர்ணமி நன்னாள் ரொம்ப அதிக சக்தி வாய்ந்தது. இந்த நன்னாளில் நீங்கள் வந்து வீடுகளில் குலதெய்வ வழிபாடு செய்யலாம், சத்யநாராயணர் வழிபாடு செய்யலாம், சித்திரகுப்தர் வழிபாடு செய்யலாம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். கோவில்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து திருவிளக்கு பூஜை செய்வாங்க. சித்திரையில் வந்து திருவிழா நடக்கும். அதனால் நாம் கோவில்களில் போயிட்டு திருவிளக்கு பூஜையில் நம்ம கலந்துக்க முடிஞ்சால் கலந்துக்கிடலாம். இல்லை நம்ம வீடுகள்லேயே வந்து திருவிளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப 100க்கு 100% நமக்கு நற்பலன் கொடுக்கும். திருவிளக்கு பூஜை வழிபாட்டு முறையை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் பிக் வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனல் நேமுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சித்திரை பௌர்ணமி என்பது சூரியனும் சந்திரனும் சரி சமநிலையில் உதிக்கிறது தான் சித்திரை பௌர்ணமி.